நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்பெல்லாம் படத்துல நடிக்கிற ஹீரோயின்ஸை விட சீரியல்களில் நடிக்கும் கதாநாயகிகளுக்கு தான் அதிகமான ரசிகர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, சமூக வலைதளத்தை கூட படங்களில் நடிக்கும் கதாநாயகிகளை விட சீரியலில் நடிக்கும் கதாநாயகிகளுக்கு தான் அதிகமான ஃபாலோவர்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒருத்தவங்க தான் நம்மளுடைய கல்யாணம் முதல் காதல் என்ற சீரியலில் நடிச்சு வந்திருந்த Priya. Priya வந்துட்டு ஒரு 2 வருஷம் தாங்க அந்த சீரியலை நடிச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிட்டு அந்த சீரியல் இருந்து விலகிட்டாங்க. தற்போது அந்த சீரியல்ல வேற ஒரு ஆக்ட்ரஸ் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் பிரியாவோட ரசிகர்கள் அனைவருக்குமே Priya அந்த சீரியலை விட்டு போனதுல ரொம்ப பெரிய துக்கமா இருந்துச்சுங்க. அதை தொடர்ந்து Priya வந்துட்டு தற்போது ஒரு சின்னதா பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சீரியல்ல நடிக்க தொடங்கும் பொழுதே வந்துட்டு 2 வருஷத்துக்கு மேல நடிக்க மாட்டேன் அப்படின்ற அக்ரிமெண்டோடு தான் நடிக்கவே வந்தேன். அதனால அந்த சீரியல்ல இருக்கவங்களுக்கு நான் போறது மிகப்பெரிய கஷ்டமா இல்லை. ஆனா என் ஆடியன்ஸ்க்கு கன்ஃபார்மா நான் கண்டிப்பா thanks பண்ணி ஆகணும். கொஞ்ச நாள்லயே வந்துட்டு என்ன அந்த அளவுக்கு தூக்கி விட்டுருக்காங்க. இருந்தாலும் நான் சொல்லாம கொள்ளாம அந்த சீரியலை விட்டு போனது உங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கோம், அதுக்காக என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆடியன்ஸுக்கும் அவங்களுடைய ரசிகர்களுக்கும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் இன்னும் திருமணம் செஞ்சு கொள்ளவில்லை, அப்படி கண்டிப்பா திருமணம் பண்ணிக்கிட்டா உங்ககிட்ட சொல்லாம என் திருமணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் Priya வந்துட்டு சாரி சொன்னாலும் கண்டிப்பா வந்துட்டு அவங்க ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துட்டு போனாங்க அப்படின்றது தாங்க உண்மையான விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.